ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
மக்களவை தேர்தல் முடிவுகளுக்கு பின் Congress கட்சி மீண்டெழுந்து விட்டதாக அக்கட்சியினர் கொக்கரித்து வரும் நிலையில் ராகுல் காந்தி தலைமையில் Congress கட்சியின் செயல்பாடுகள் சிறப்பானதாக இல்லை என்று Prashant Kishor விமர்சித்துள்ளார். சமீபத்தில் தேர்தல் வியூக நிபுணர் பிரசாந்த் கிஷோருடன் நியூஸ் 24 செய்தி நிறுவனம் நேர்காணல் நடத்தியது. அதில் மக்களவை தேர்தலில் Congress கட்சி 99 இடங்களை கைப்பற்றியுள்ளது. இதன் மூலம் அக்கட்சி மீண்டெழுந்து விட்டதாக கூறலாமா என்று நெறியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த Prashant Kishor, Congress கட்சி மீண்டு வந்துவிட்டதாக பலர் கூறுகின்றனர். ஆனால் அக்கட்சி இன்னும் மோசமான நிலையில்தான் இருக்கிறது. 1977ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் இந்திரா காந்தி தலைமையிலான Congress கட்சி 154 இடங்களை மட்டுமே பெற்றது. இது இந்திராவின் வாழ்நாளில் அக்கட்சி சந்தித்த மிகப்பெரிய தோல்வி என்று கூறுவார்கள். ஆனால் 2024 தேர்தலில் ராகுல் காந்தி தலைமையிலான Congress கட்சி வெறும் 99 தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இதை கட்சியினர் ராகுல் காந்தியின் மிகப்பெரிய வெற்றி போல கொண்டாடி வருகின்றனர். இந்திராவின் மோசமான தோல்வியை விட ராகுல் காந்தியின் தலைமையில் Congress கட்சி வெற்றி பெற்ற சீட்டுகள் மிக குறைவு என்று பதிலளித்தார். அதைத் தொடர்ந்து ராகுல் காந்தி பிரதமர் வேட்பாளருக்கு தகுதியான நபரா என்ற நெறியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த Prashant Kishor, Congress கட்சியை வழிநடத்த ராகுல் காந்தி தகுதியான நபரா என்பது குறித்து அக்கட்சியினர் முடிவெடுக்க வேண்டும். அதேபோல நாட்டை வழிநடத்த ராகுல் தகுதியானவரா என்று மக்கள்தான் முடிவெடுக்க வேண்டும் என்று பதிலளித்தார்.